பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ARMSTRONG வழக்கில் கைது செய்யப்பட்ட ரவுடி தப்பி செல்ல முயன்றபோது போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ARMSTRONG கடந்த ஐந்தாம் தேதி மர்ம நபர்களால் உயிர் நீத்துள்ளார். இந்த வழக்கில் இதுவரை பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் கைது செய்தவர்களிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் பதுக்கி வைத்திருந்த ஆயுதங்களை மீட்பதற்காக கைது செய்யப்பட்ட பதினோரு பேரில் திருவேங்கடம் என்ற ரவுடியை ஆயுதங்களை பதுக்கி வைத்திருந்த மாதவரம் பகுதிக்கு போலீசார் அழைத்து சென்றுள்ளனர். அப்பொழுது ரெட்டேரி சிக்னல் அருகே ரவுடி திருவேங்கடம் தப்பி செல்ல முயன்றதாகவும் அதனால் போலீசார் அவரை என்கவுண்டர் செய்ததாகவும் கூறப்படுகிறது. தற்போது சென்னை வடக்கு கூடுதல் காவல் ஆணையர் நரேந்திரன் நாயர் மற்றும் போலீஸ் உயர் அதிகாரிகள் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.